Hello friends, welcome back சித்தர்வாக்கு channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். 2024 முடிந்து 2025 புத்தாண்டு பிறக்க போகுது. புத்தாண்டு பிறந்த பின்னாடி வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம். இந்த ஜனவரி மாதத்திலேயே முதல் மாதத்தில் ஜனவரி 4ஆம் தேதிக்கு பிறகு நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஜனவரி மாதம் இந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அந்த தலையெழுத்து மாறுறதுனால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற தாள்களை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசிக்காரங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய அந்த கிரக பயிற்சிகள் என்னங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதனால் இன்னல்கள் நீங்கி இந்த இனிய புத்தாண்டை அனுபவிக்கிற மாதிரி உங்கள் அதிர்ஷ்டம் இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக மேஷ ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு பயனடைய முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து வீடியோ வந்து மேஷ ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன்னு தெரிஞ்சுக்குங்க. ஜனவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகளாலும் அதனால் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கையாலும் உருவாகக்கூடிய சுப யோகங்கள் சில ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாகவே இருக்குது. அதில் மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கிரக பயிற்சி என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் நடக்கக்கூடிய முதல் பயிற்சி புதன் பயிற்சி. புதன் பயிற்சி 2025 ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு நடக்க போகுது. ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு கிரகங்கள் பயிற்சியானது ஸ்டார்ட் ஆகுது. இது கிரகங்களுடைய அதிபதியான புதன் சஞ்சாரத்தோடு தொடங்குது. புதன் பகவான் விருச்சிக ராசியை விட்டு 2025 ஜனவரி 4ஆம் தேதி தனுசு ராசியில பயிற்சி ஆகிறாரு. 20 நாட்கள் இந்த ராசியில சஞ்சரித்து விட்டு ஜனவரி 24ஆம் தேதி மகர ராசிக்குள்ள நுழைகிறாரு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 நடக்கக்கூடிய முதல் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புதன் பயிற்சி. இந்த புதன் பயிற்சி கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டாக ஜனவரி 4ஆம் தேதி அன்னைக்கு நடக்குது. அப்புறம் ரெண்டாவது பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதத்தில் சூரிய பயிற்சியானது நடக்குது. ஆக்சுவலி இந்த புதன் பயிற்சிக்கு பிறகு கிரகங்களுடைய ராஜாவாக இருக்கக்கூடிய சூரிய கடவுள் ஜனவரி 14ஆம் தேதி மகர சங்கராந்தி தினத்தன்று தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இதையோடு பத்யகர மகா கும்பமேளம் தொடங்குகிறது. அதாவது பிரக்ய ராஜாவில் மகா கும்ப மேளம் இந்த நாளில் தொடங்குது. ஸோ இந்த பயிற்சியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஜனவரியில் வந்து வரக்கூடிய மிக முக்கியமான பயிற்சியாக சொல்லப்படுது. அப்புறம் மூணாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதே ஜனவரியில் செவ்வாய் பயிற்சியானது நடக்க போகுது.
சூரியனுக்கு பிறகு மூன்றாவது முக்கிய பயிற்சி செவ்வாய் கிரக பயிற்சி. இவர் கிரகங்களுடைய தளபதி என்று அழைக்கப்படுறாரு. இவர் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2025 ஜனவரி 21 அன்று மிதுன ராசியில பிரவேசித்து மக்களுக்கு அருளை பொழியிற மாதிரி அமைகிறாரு. ஸோ மூன்றாவதாக நடக்கக்கூடிய பயிற்சி செவ்வாய் பயிற்சி. அப்புறம் நான்காவதாக நடக்கக்கூடிய பயிற்சி என்னன்னா சுக்கிரன் பயிற்சி. ஜனவரி மாதத்துல கடைசி மற்றும் நான்காவது முக்கிய நிகழ்வு சுக்கிர பயிற்சி. இது செல்வம் மற்றும் செழிப்புக்கு அதிபதியான சுக்கிரன் மாறுறாரு. ஜனவரி 28ஆம் தேதி 2025 அன்று கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுறாரு. இந்நிலையில ஜனவரி 2025 கிரக பயிற்சியின் அதிர்ஷ்ட ராசிகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கு. அதாவது இந்த நிலையில ஜனவரி 2025 இந்த கிரக பயிற்சினால ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டங்கள் இருக்குது. அந்த அதிர்ஷ்டங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேஷ ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டு முதல் மாதம் மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த கிரக பயிற்சிகளான காரணமாக அமோகமான பலன்கள் உங்களுக்கு கிரகங்கள் கொண்டு வரப்போகுது. பணவரவு நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே மகிழ்ச்சியாக இருக்க போகுது. அதை விட உங்களுக்கு பணியிடத்தில் உங்கள் பணி சிறப்பாக இருக்க போகுது. இதன் காரணமாக முதலாளி உங்களுடைய இதை திறமை காரணமாக அவங்க மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு சில பெரிய பொறுப்புகள் வழங்கலாம். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷ ராசிக்காரங்களுக்கு புத்தாண்டுல முதல் மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் பயங்கரமான மாற்றங்களானது ஏற்பட போகுது. ஸோ இன்னும் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. மேசராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் நீங்கள் உங்கள் தொழில் இலக்கை முழுமையாக அடையலாம். உங்கள் முயற்சிகளுக்கு நீங்கள் பாராட்டுக்கள் பெற மாதிரி இருக்குது. அலுவலக நிர்வாகம் உங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் உறுதுணையாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு சிறு முதலீட்டில் தொழில் தொடங்க வேண்டும். வரக்கூடிய மாதம் இந்த கிரக மாற்றங்களால் நீங்கள் கூட்டு வியாபாரத்தில் ஈடுபடக்கூடாது. உங்கள் வியாபார முடிவில் மூன்றாம் நபர்களுடைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடாது. திருமணமான மேச ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கை துணையோடு பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்படக்கூடும். எனவே மோதல் சூழ்நிலைகளில் அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்கிறது அவசியம். காதல் உறவில் இருக்கக்கூடிய தம்பதிகளுக்குள் ஒரு அற்புதமான நேரத்தை கொண்டிருப்பீங்க. உங்கள் காதல் துணையோடு சாகச இடங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மேச ராசிக்காரங்களுக்கு நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்குவீங்க. மேசராசிக்காரங்க நீங்கள் பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை மாணவர்களாக இருக்கிறவங்க படிப்பில் நல்ல வெற்றி பெறுவீங்க. ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் இந்த கிரக மாற்றங்களால் முதல் மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
அதுலேயும் குடும்ப உறவுகளில் மேசராசிக்காரங்க காதலர்கள் உங்கள் துணையோடு அற்புதமான காதல் உறவை அனுபவிப்பீங்க. உங்கள் துணையோடு வித்தியாசமான இடங்களுக்கு சென்று அற்புதமான தருணங்களை படப்பிடிப்பாக தயாராக இருக்கணும். காதலர்கள் உங்கள் உறவில் மூன்றாம் நபர்களை ஈடுபடுத்தி கூடாது. கணவன் மனைவி உறவு மிகவும் சவாலானதாக இருக்கும். மேலும் உங்கள் குடும்பத்தில் மோதல்கள் ஏற்படும் போது அமைதியாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். பெற்றோருடன் உறவு அற்புதமாகவும் வசீகரமாகவும் இருக்கும். பெரியவர்களோடு உறவு நன்றாகவும் அக்கறையோடவும் இருக்கும். குழந்தைகளோடு உறவுகள் மிகவும் சவாலானதாக இருக்கும். உங்கள் குழந்தையின் கடினமான நடவடிக்கைகளில் பொறுமையை காக்கணும். குடும்பம் மற்றும் நண்பர்களோடு உறவுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக அப்பதான் இருக்கும். உங்கள் உறவினர்களோடு உறவு அற்புதமாகவும் அழகாகவும் இருக்க நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து போகணும். முதல் மாதம் நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் இந்த மாதிரி நடந்துக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நிதிநிலை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த முதல் மாத காலகட்டத்தில் சராசரியான நிதிநிலை இருக்கும். நீங்கள் பணத்தை சிறப்பாக பராமரிக்கணும். உங்களுக்கு நல்ல வருமானம் இதனால் கிடைக்கும். ஆனால் அது தேவையற்ற செலவுகளில் முடிவடையும். எனவே தேவையற்ற செலவுகளை தவிர்க்க அறிவுறுத்தப்படுது. உங்கள் குடும்பம் மற்றும் நண்பர்கள் வட்டம் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு நல்ல ஆதரவை கொடுப்பாங்க. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்க வேண்டாம். இது உங்களுக்கு அறிவுறுத்தப்படுது. எந்த முதலீடுகளுக்கான திட்டமாக இருந்தாலும் வரக்கூடிய ஜனவரி காலகட்டத்தில் உங்கள் திட்டத்தை ஒத்தி வைக்க வேண்டும். இல்லைனா அது உங்களுக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நிதிநிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. மேஷராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் மிக உயர்ந்த பலன் கிடைக்கிற மாதிரி உத்தியோக வாழ்க்கை அனுபவிக்கலாம். மேலும் உங்கள் சக ஊழியர்களுக்கு வழிகாட்டுவதற்கு சக்தியாக நீங்கள் செயல்படணும். உங்களுடைய கடின உழைப்பிற்கு உங்கள் நிர்வாகம் உங்களுக்கு நல்ல விருது மற்றும் வெகுமதியை வழங்கும். அலுவலக நிர்வாகம் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கு அனைத்து வழிகளையும் ஆதரவு கொடுக்கும். அப்புறம் ஐடி ஐடிஎஸ் துறையில் பணிபுரியக்கூடிய மேஷராசிக்காரங்களுக்கு சந்திப்புகள் போது அலுவலக மேலதிகாரிகளோடு கடினமாக இருக்க வேண்டும். மேஷராசிக்காரங்க பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதில் பொறுமையை கடைபிடிக்கணும். ஊடகம் மற்றும் சினிமா துறையில் உள்ள மேஷராசிக்காரங்க நிர்வாகத்தின் நல்ல சலுகைகளோடு வரக்கூடிய காலகட்டத்தை கடக்கலாம். வக்கீல் தொழிலில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்க சில இடையூறுகளுக்கு பிறகு வெற்றி அடைவீங்க. உங்கள் கடின உழைப்புக்கு உங்கள் வாடிக்கையாளர்களால் வெகுமதி கிடைக்கும். சுகாதாரத்துறைகளில் பணிபுரியக்கூடிய மேஷ ராசிக்காரங்க சில பின்னடைவுகளுக்கு பிறகு வெற்றியை ருசிப்பீங்க. உற்பத்தி சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு இது கடினமான நேரம். நீங்கள் சிறிது தாமத்தோடு வெற்றியை ருசிப்பீங்க. ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் பணிபுரியும் நபர்களுக்கு இது ஒரு பயங்கரமான வளர்ச்சி நேரம். அலுவலக நிர்வாகத்தில் உங்களுக்கு நல்ல வெகுமதிகள் வழங்கப்படும். ஸோ உத்தியோகத்தில் இந்த மாதிரி தாங்க பலன் கிடைக்கும். அப்புறம் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்காரங்களுக்கு சிறு முதலீட்டில் தொழில் தொடங்குவது குறித்து யோசித்து செயல்படணும். பல தொழில்கள் செய்வதை தவிர்க்க வேண்டும். வியாபாரத்தில் கூட்டாண்மையில் ஈடுபடக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் கவனமாக இருக்கணும். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு முதல் மாதம் ஜனவரி 4லேருந்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள்னால இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேஷ ராசிக்காரங்க இதை பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.